வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் iGear இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ரோல் ப்ளஸ் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு Gadgets எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் உங்களுக்கு அலர்ட்ஸாக வேணும், கூப்பன் கோடு, ஆஃபர் கோடு, இந்த மாதிரி ஏதாவது டீல் அலர்ட்ஸ் ஏதாவது வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி நம்ம ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணாதாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போ அதுக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்குது. இதை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமாட்டு இந்த பாக்ஸில் வேறு என்ன வருதுன்னா பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, யூசர் மானுவல், வாரண்டி கார்டு, அந்த மாதிரி பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. இதை தவிர இதுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி சார்ஜிங் கேபிள் ஒன்று தந்துருக்காங்க. அன்பாக்சிங் பார்ட் உங்களுக்கு ஓவர். இனி உங்களுக்கு ஸ்பீக்கரை காமிக்கிறேன். ஸ்பீக்கரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரோல் ப்ளஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வடிவம் கொடுத்துருக்குறாங்க. தென் இந்த ஸ்பீக்கரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சுற்றி உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி சரௌண்ட் சவுண்டை உணர்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி டிசைன் தான். நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஃப்ரண்டில் ஐகியரோட லோகோ போட்டிருக்காங்க. டாப்பில் வந்து உங்களுக்கு ஊஃபர் இருக்குது. அப்புறமாட்டு இங்கே பாருங்கள், கண்ட்ரோல்ஸ் பாருங்கள் நண்பா. கண்ட்ரோல்ஸை பாருங்கள், ஒரு வித்தியாசம் தனித்துவம் கண்டிப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதாவது வால்யூம் கூட்டுறதுக்கு தனியாக ஒரு ப்ளஸ் சிம்பிளில் பெருசாக ஒரு பட்டன் தந்துருக்காங்க. வால்யூம் குறைக்கிறதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு மைனஸ் சிம்பிளில் உங்களுக்கு ஒரு பட்டன் இருக்குது. அப்புறம் பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அந்த பட்டன் உங்களுக்கு டாப்பில் வந்து ஊஃபர் பக்கத்தில் உங்களுக்கு லைட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு உள்ள கண்ட்ரோல்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்குது. அதாவது இரவு நேரங்களில் டாப்பில் உங்களுக்கு லைட் நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு பட்டன் மோடு சுவிட்சிங் பண்ணுறதுக்கும் ப்ளே பாஸ் அதுக்காக உங்களுக்கு ஆக்ட் ஆகுது. அப்புறம் இங்கே இன்னும் மேலே வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ரப்பரை நான் ஓப்பன் பண்ணுறேன். பென்ட்ரைவ் போடுறதுக்கு யூஎஸ்பி போட்டு தந்திருக்கிறாங்க. Memory card slot, T F slot தந்திருக்கிறாங்க. அப்புறமாட்டு பவர் இன்புட் கொடுக்கறதுக்கு டைப் சி போர்ட் தந்திருக்கிறாங்க. ஸ்பீக்கர் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன். அதாவது இதோட கிரில் மேலே துணியால் ஒரு ரேப்பிங் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. டேக் எல்லாம் கொடுத்து டாப்பில் உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஊஃபர் நைட்டு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். சவுண்ட் குவாலிட்டி டெஸ்டிங் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். ப்ளேபேக் டைம் வந்து உங்களுக்கு இது ஏழு மணி நேரம் வரைக்கும் கொடுக்குறதா கம்பெனி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இதோட ஸ்பெக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ வெர்ஷனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் பேர் பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்டேபிளான ஒரு வெர்ஷன் தான். இதை தாண்டி நிறைய வெர்ஷன் இருக்குது, ஆனால் மார்க்கெட் வைஸ் இது ஒரு ஸ்டாண்டர்டான வெர்ஷன். அப்புறமாட்டு போட்டு காமிச்சிருந்தேன், பென்ட்ரைவ் மெமரி கார்டு போடலாம், டிடபிள்யூஎஸ் கனெக்டிவிட்டி இருக்குது, டாப்பில் ஆர்ஜிபி லைட் இருக்குது, ரீசார்ஜபிள் பேட்டரி கொடுத்துருக்காங்க, எண்ணூறு எம்ஏஹெச்சில் பேட்டரி இருக்குது.
அப்புறம் ஸ்பீக்கரோடைய அவுட்புட் வந்து பத்து வாட்டு எல்லாமே ஓரளவுக்கு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் சாம்பிள் ஒரு சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணுறேன், இதை கேளுங்க.
I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
நண்பா, ஆடியோ சாம்பிள்ஸ் கேட்டிருப்பீங்க. இது ஓகேனா உங்களுக்கு பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மட்டும் இன்னும் அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி நான் கொண்டு வருவேன். ஸோ ஆன்லைனில் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்களாக இருந்தால், நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு என் சைடில் இருந்து என்னுடைய வியூவர்ஸ்க்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுப்பேன். அந்த நம்பிக்கையில் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கலாம் வரேன். உங்களுக்காக ஒர்க்கு நிறைய பண்ணிகிட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரமே சந்திப்போம். கீப் சப்போர்ட்டிங் நண்பா, சந்திக்கலாம்.